கேரள மாநிலம் நட்டம்வெட்டி பகுதியைச் சேர்ந்தவர் முகமது சலீம் 35. இவர் பெங்களூரில் பெல்ட் கடை வைத்து நடத்தி வருகிறார். இவர் கடந்த 8ஆம் தேதி பெங்களூர் செல்வதற்காக மங்களூர் விரைவு வண்டியில் திரூரிலிருந்து சேலம் வரை டிக்கெட் எடுத்துக்கொண்டு பயணம் செய்துள்ளார். இந்நிலையில் ரயில் வண்டி திருப்பூர் ரயில் நிலையத்தை கடந்து சென்றபோது 20 வயது மதிக்கத்தக்க இரண்டு பேர் முகமது சலீம் வைத்திருந்த செல்போனை பறித்து விட்டு தப்பிச் சென்றுள்ளனர். அப்போது அவர்களை பிடிக்க முயன்றபோது ரயிலில் இருந்து கீழே விழுந்த முகமது சலீமின் தலையில் காயம் ஏற்பட்டதால் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று ரயில்வே போலீசில் புகார் அளித்துள்ளார். நிலையில் தமிழ்நாடு ரயில்வே போலீஸ் கூடுதல் இயக்குனர் வனிதா உத்தரவின் பேரில் ரயில்வே போலீஸ் இன்ஸ்பெக்டர் தனலட்சுமி தலைமையில் சிறப்பு தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. புகாரின் அடிப்படையில் தனிப்படை போலீசார் திருப்பூர் மாநகர பகுதிகளில் உள்ள ரயில் நிலையம், பேருந்து நிலையம், கடைகள் என 100 சிசிடிவி கேமரா காட்சி பதிவுகளை 200 மணி நேரம் ஆய்வு செய்துள்ளனர். தொடர்ந்து சம்பவ இடம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்த தொலைபேசி தொடர்புகளை ஆய்வு செய்து திருப்பூர் நெருப்பேரிச்சல் பகுதியைச் சேர்ந்த அப்பு ஏ. முருகானந்தம் 28, ராமலிங்கம் ஏ. ராமு 28 ஆகியோர் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதை உறுதி செய்தனர். இதனைத் தொடர்ந்து திருப்பூர் ரயில் நிலைய கிழக்கு ரயில்வே மேம்பாலத்தின் அடியில் இருவரையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து களவு போன 7000 ரூபாய் மதிப்புள்ள செல்போனையும் பறிமுதல் செய்துள்ளனர். வழக்கில் துரிதமாக செயல்பட்டு குற்றம் சாட்டப்பட்டவர்களை கைது செய்த தனிப்படை போலீசாரை ரயில்வே போலீஸ் உயர் அதிகாரிகள் பாராட்டினர்.